உலகெங்கிலும் உள்ள அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தக்ஷாயன காலம் விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் ஐந்தாம் தேதி, அதாவது இருபத்தி ரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் புதன்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்துடைய சாதகம் பாதகம், செய்ய வேண்டிய செய்யக்கூடாது, இந்த நாளுடைய சிறப்பு என்ன, இந்த நாள்ல நீங்க எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், எந்தெந்த விஷயங்களை செய்யணும், எந்தெந்த விஷயங்களை செய்யக்கூடாது, எல்லாத்தையும் தெளிவா பார்ப்போம். ஸோ சிம்மராசி எடுத்துனாக்க சிம்ம லக்னம், சிம்ம ராசியில கூடிய ஒவ்வொரு நட்சத்திரம், இதோட சிம்ம ராசியில ஆண்களா இருக்கலாம், பெண்களா இருக்கலாம், வேலை செய்யறவங்களா இருக்கலாம், இல்ல தொழில் செய்யறவங்களா இருக்கலாம், இல்ல கூலி வேலை செய்யறவங்களா இருக்கலாம். இது போன்ற பல்வேறு துறைகள்ல வேலை பார்க்கக்கூடிய சிம்ம ராசிகளுக்கு இந்த நாளுக்கான பலன்களை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து கந்த சஷ்டி விழாவுடைய துவக்கங்க. ஐப்பசி மாதம் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய பிரதமை திதி துவங்கி சஷ்டி வரையிலான ஆறு நாட்கள் கந்த சஷ்டி விழா. அதாவது கந்த பெருமான் சூரபத்மனோட போரிட்டு வதம் செய்த ஆறு நாட்களை தான் நம்ம வந்து கந்த சஷ்டி விழாவா கொண்டாடுறோம். சூரபத்மன் வதம் தவிர்த்து கந்த சஷ்டி விழா ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னாக்க இன்னும் ரெண்டு காரணங்கள் இருக்கு. அது முருகப்பெருமான் வழிபாடு செய்ய சிறந்த காலம் கந்த சஷ்டி விழா. ஐப்பசி மாதம் அமாவாசைக்கு பிறகு பிரதமை திதி துவங்கி சஷ்டி வரலான ஆறு நாட்கள் கந்த சஷ்டி விழா. இந்த விரதத்தை கடைபிடிச்சோம்னா கண்டிப்பா முருகன் கிட்ட நம்மளுடைய விரதம் அப்படிங்கிறது முக்கியமா குழந்தை பாக்கியத்துக்காக நினைச்சதை நிறைவேற்றக்கூடிய வழிபாடா இருக்கு. அப்படி குழந்தை வேண்டி நீங்க வழிபாடு செய்தீங்க, விரதம் இருந்தீங்க அப்படின்னாக்கா அந்த கந்தனே குழந்தையாக்க பிறப்பாங்க அப்படிங்கிறது நம்பிக்கை. இதோட மும்மூர்த்தியுடைய அம்சமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் சிவபெருமானுடைய அம்சமா இருக்கிறாரு. இது கூடவே ஓம் எனும் பிரணவ மந்திரத்தின் பொருளை தந்தைக்கே குருவாக இருந்து உபதேசித்தவர். அதே மந்திரத்தின் பொருள் தெரியாத பிரம்மாவை சிறையில் அடைத்தவர். சூரனை சம்காரம் செய்து தேவர்களை காத்தபடியால் விஷ்ணுவின் காத்தல் தொழிலையும் இவர் செய்தார். இவ்வாறு முருகப்பெருமான் என்ன பண்றாரு, மும்மூர்த்திகளோடையும் தொடர்புல இருக்கிறார். இதனை உணர்த்தும் விதமாக தான் திருச்செந்தூர்ல முருகப்பெருமான் மும்மூர்த்தியுடைய அம்சமாக காட்சி தர்றார். முருகப்பெருமான் சூரபத்மனோட போரிட்டு வதம் செய்து ஆறு நாட்களை தான் நம்ம கந்தசஷ்டி விழாவா கொண்டாடுறோம்னு முன்னாடி சொன்னோம் இல்லையா? இதோட ஒரு சமயம் முனிவர் வந்து சில உலக நன்மைக்காக ஒரு புத்திரன் வேணும்னு வந்து யாகம் பண்ணாங்களாம். ஐப்பசி மாதம் அமாவாசை அன்னைக்கு யாகத்தை துவங்கி ஆறு நாட்கள் நடத்தினாங்க. அப்போ அந்த யாக குண்டத்துல எழுந்த தீயில இருந்து ஒவ்வொரு நாளும் ஒரு வித்து வீதமாக ஆறு வித்து சேகரிக்கப்பட்டுச்சாம். அந்த ஆறு வித்துக்களை ஆறாம் நாள்ல ஒன்றாக்கி முருகப்பெருமான் அவதரித்தார். இவ்வாறுதான் முருகப்பெருமான் அவதரித்த நாளே கந்த சஷ்டி அப்படின்னு சொல்லிட்டு மகாபாரதம் சொல்லுது. இரண்டாவது என்ன சொல்லுது? கந்தபுராணத்தின்படி கச்சியப்ப சிவாச்சாரியார் முருகனின் அருள் வேண்டி ஐப்பசி மாத வளர்பிலிருந்து ஆறு நாட்கள் கும்பத்துல முருகன் எழுந்தருள நோன்பு இருந்தாராமா. தேவர்களும் அசுரர்களை வெல்லக்கூடிய சக்தி பெற முருகப்பெருமானை நினைச்சு ஆறு நாட்கள் வழிபாடு செஞ்சாங்களாம். முருகனும் அவர்களுக்கு அருள் செய்தார். இதனை நினைவுறுத்தக்கூடிய விதமா தான் ஐப்பசி அமாவாசை அடுத்து கந்தசஷ்டி விழா கொண்டாடப்படுதுன்னு சொல்லுது. சரிங்களா? என்ன இருந்தாலும் சரி, காசியப்ப முனிவர் மாயை என்ற தம்பதியருக்கு பிறந்தவன் சூரபத்மன். இவர் வளர்ந்த பிறகு சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து இந்திர ஞாலம் எனும் தேரையும் பெண்ணால் பிறக்காத குழந்தையால் மட்டுமே தனக்கு மரணம் வேணும்னு சொல்லிட்டு வரம் பெறாரு. இந்த வரத்தால தேவர்களும் நல்ல உயிர்களும் வந்து துன்புறுத்தக்கூடிய ஆளா சூரபத்மன் இருக்கார். இவரை தடுக்கணும். அதுக்கு அவதாரம் எடுத்த முருகப்பெருமான் பார்வதி தேவி கிட்ட வேல் பெற்று சூரபத்மனை போரில் அழித்தார். அதன் நினைவாதான் முருகனுடைய கோயில்கள்ல இந்த நிகழ்வினை வந்து விழாவா கொண்டாடுறோம். சோ இந்த நாளுடைய வரலாறு இப்படிதாங்க. ஓகேவா? எப்படி இருந்தாலும் சரி, முருகப்பெருமானை வழிபாடு செய்தா உங்களுக்கு வேண்டியது கிடைக்குங்கிறது உறுதி. சோ இவரை இன்னைக்கு வழிபாடு செய்வோம், நல்லதே நடக்கும், வெற்றிகள் தொடரட்டும் வெற்றி வேலன் துணையோட. சரி, இந்த நாளுக்கான பலன்களை பார்ப்போமா? பொதுவா சிம்ம ராசிக்காரங்க நிறைய கஷ்டங்களை உள்ளுக்குள்ள மறைக்கிறீங்க இல்லையா? அந்த கஷ்டங்களை வந்து எந்த தெய்வத்துக்கு முறையிடுறதுன்னு தெரியாம இருப்பீங்க. சோ இந்த நாள்ல முருகப்பெருமான் கிட்ட முறையிடுங்க, முருகப்பெருமானை வேண்டுங்க. உங்களுடைய கஷ்டங்களுக்கு அவரு வழிகாட்டுவார், உங்களுடைய வெற்றிகளுக்கு அவரு துணை வருவார். சோ அவருடைய காயத்ரி மந்திரம் சொல்லி இந்த பதிவு தொடங்கினாதான் சிறப்பு இல்லையா? ஓம் தத்புருஷாய வித்மகே சிகித்வஜாய தீமகி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். இது வந்து ஸ்ரீ பழனிமலை முருகனுடைய காயத்ரி மந்திரம். இதை கேட்கறதே புண்ணியம். முடிஞ்சா நீங்க திரும்ப சொல்லுங்க. திரும்ப ஒரு முறை சொல்லட்டுமா? ஓம் தத்புருஷாய வித்மகே சிகித்வஜாய தீமகி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். ஓம் சரவண பவ. எல்லாருடைய வீடுகள்லையுமே முருகப்பெருமானுடைய அருளாசி இன்று நாள் முதல் நிறையட்டுங்க. சரி, இந்த நாளுக்கான பலன்கள். அரசாங்க காரியங்கள் அனுகூலமா முடியும் சிம்ம ராசிக்காரங்களே. எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு இருக்கு. கூடவே கொஞ்சம் திடீர் செலவும் ஏற்படும். சோ அதுக்கு தகுந்த மாதிரி வரவை வந்து கொஞ்சம் இழுத்து பிடிச்சி செலவு பண்ணுங்க. சேமிக்கே பாருங்க முடிஞ்ச அளவுக்கு. வீண் செலவு விரைய செலவெல்லாம் பார்த்து பண்ணுங்க. அதே போல உடன்பிறப்புகள், அது வந்து சகோதரனோ சகோதரியோ அவங்களால சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டிய வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உறவுக்காரங்கிட்ட பேசுறப்போ வீண் மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ சொந்த பந்தங்கள் கிட்ட, குடும்ப உறவுகள் கிட்ட எல்லாம் கவனமா இருங்க. இதை தாண்டி சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் செய்யக்கூடிய, உத்தியோக பணிகள்ல இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், இன்னைக்கு சிறப்பா தான் இருக்கும். அதே போல நீங்க ஒருத்தருக்கு கீழே வேலை செய்றீங்க, அது உத்தியோகமா இருக்கலாம், இல்ல நீங்க யாருக்காவது தனியார் துறையிலயோ அரசாங்கத்துறையிலயோ ஏதாவது ஒருத்தர் கீழே வேலை பார்ப்பீங்களா, இல்ல ஒரு முதலாளிக்குள்ளேயே ஒரு கூலி வேலை செய்தாலும் சரி, கொஞ்சம் செலவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் தள்ளி போகலாம். திட்டமிட்டு செயல்படுங்க. இதோட இது வரைக்கும் இருந்த அலைச்சல், டென்ஷன், கோபம் எல்லாமே நீங்கி குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமாக போகுது. வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கி போடுவீங்க. உத்தியோகத்துல உங்களுடைய உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். சொல்லப்போனா இன்னைக்கு சாதகமான நாள் தான். இதோட முன்னேற்றத்துக்கு வழிவகை செய்து கொள்ளக்கூடிய நாள். குடும்பத்துல சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான அறிகுறிகள் இருக்கும். தொழிலுமே புதிய கூட்டாளிகள் வந்து சேருவாங்க. கூடவே வியாபாரம் செழிப்பா இருக்கும். தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் அந்யோன்யம் பெருகுது. பயணங்களால மகிழ்ச்சி உண்டு. நண்பர்கள் உதவிகரமா இருப்பாங்க. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் அன்பு மேலோங்குதுங்க. மாணவர்கள் படிப்புல கெட்டிக்காரங்களா இருப்பீங்க. படிப்புல மேன்மை உண்டு. அதே போல உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடுது. பணியாட்களா இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் வேலை பளு இருக்கும். வியாபாரத்துல உங்களுக்கான சூழ்ச்சிகளை வெல்வீங்க. உடன் பிறந்தவங்க ஒரு சிலருக்கு உதவிகரமா இருப்பாங்க. நண்பர்கள் மத்தியில அந்தஸ்து உயருது. பணவரவு நல்லா இருக்கு. இருசக்கர வண்டி வாகனத்தை ஓட்டுறப்போ குறைந்த வேகத்தை பயன்படுத்துங்க. பிள்ளைகளால பெருமை அடைவீங்க. வழிபாட்டால வளர்ச்சி கூடக்கூடிய நாள். வைராகத்தோட செயல்பட்டினாக்கா வாக்குறுதிகளை நிறைவேற்றிக்கலாம். இந்த பொறுமைக்கு இன்னைக்கு பெருமை சேரக்கூடிய நாள். பண பிரச்சனை இருக்காது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ஈடேறி வருங்க. உத்தியோகத்துல மேல் அதிகாரிங்க உங்களை நட்பெயர் கொண்டு பாராட்டுவாங்க. குடும்பத்துல பெண்களுக்கு முக்கியத்துவம் அதிகமாகுது. வியாபாரிகள் லாபம் அதிகமாகுது. மனம் ஆகாதவங்களுக்கு, ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, நீங்க எதிர்பார்த்தவங்களே உங்களுக்கு பிடிச்சவங்களே துணையாக தேடி வருவாங்க. உத்தியோகத்துல அதிகாரியுடைய நம்பிக்கையை பெறுவீங்க. இதோட உங்களுடைய காதலை வெளிப்படுத்த ஏற்ற நாள். உங்களுடைய முகத்தோற்றம் பளிச்சிருது. கூடவே பிள்ளைகள் சுபிக்ஷத்தை கொடுப்பாங்க. வெளி வட்டார தொடர்புகள் அதிகமாகுது. வியாபாரத்திலையும் சரி, எல்லா இடங்கள்லயும் சரி, உத்தியோகத்திலையும் போட்டிகளை எதிர்கொண்டு வெற்றி கொள்வீங்க. வீண் வாக்காதம் குடும்பத்திலுமே பண்ணக்கூடாதுங்க. இதோட வேற்று மதம் சார்ந்தவங்க இன்னைக்கு உதவிகரமா இருப்பாங்க. நண்பர்களுடைய ஆலோசனை பயன் கொடுக்கும். பழைய வீட்டை சீர் செய்வீங்க. கடனா கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கும். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அனுகூலம் இருக்கு. உறவுக்காருடைய வருகை, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான உறவுக்காரனுடைய வருகை அப்படிங்கிறது மகிழ்ச்சிக்கு குறைவில்லாம பார்த்துக்கும். பிள்ளைகளுமே உற்சாகமா இருப்பாங்க. மேலும் இந்த நாள்ல ஆடை ஆபரணங்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல இடுப்பு, கை, கால் வலி இதெல்லாம் வந்துட்டு நீங்க போகுது. கூடவே குடும்பத்துல முன்னேற்றம், அரைகுறையா நின்று போன வேலையை இன்னைக்கு சீக்கிரமா முடிச்சுப்பீங்க. பிரபலங்களுடைய அறிமுகம் கிடைக்கும். தொழிலையும் சரி வியாபாரத்திலும் சரி சிறப்பா இருப்பீங்க. இதோட எதிர்பார்த்த நல்ல செய்திகள் கிடைக்கும். துணிச்சலா சில முடிவுகளை எடுப்பீங்க. அது முக்கியமான முடிவுகள் தான் இன்னைக்கு எடுக்க போறீங்க. உயர் பொறுப்புல இருக்கிறவங்க உங்களுக்கு பின்னணியா இருப்பாங்க. பூர்வீக சொத்துக்கள்ல லாபம் கிடைக்கும். மத்தபடி பாராட்டுகள் நிறைந்த நாளா தான் இருக்கு. ஸோ சிம்பிளா சொல்லணும்னாக்க இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரங்க செய்ய வேண்டியது பொறுமையை கடைபிடிக்கணும்.
அதே போல யார்ட்டையும் கோபதாபம் பண்ணக்கூடாது, வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது, பண விஷயத்துல கராரா இருக்கணும், யாரையும் நம்பக்கூடாது. செய்ய வேண்டியது முருகப்பெருமானுடைய வழிபாடு. அதை மட்டும் நீங்க செய்யுங்க, நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமா நடக்கும். இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஆறு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெளிர் பச்சை நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க. பச்சை அப்படிங்கிறது புதன் பகவானுக்கு உகந்த நிறம். இதோட இந்த நாள்ல நீங்க செய்ய வேண்டிய தான தர்மம், யாருக்காவது பசி ஆத்துங்க, ஒருத்தரோ ரெண்டு பேரோ அன்னதானம் செய்வது சிறப்பு. இதை அடுத்து நட்சத்திர பலன்கள். மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். குடும்ப பிரச்சனைகள் தீரக்கூடிய நாள். உடன்பிறப்புகளால ஆதாயம் உண்டு. அடுத்து பூர நட்சத்திரம். பெரியவங்க கிட்ட பேசுறப்ப பணிவு ரொம்ப ரொம்ப அவசியங்க. வியாபாரத்துல இருந்த நெருக்கடிகள் நீங்குது. தேங்கி கிடந்த பொருட்கள் விற்பனை ஆகுதுங்க. ஒரே வார்த்தையில சொன்னாக்கா ஆதரவான நாளுங்க. அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். லாபம் கிடைக்கக்கூடிய நாள். முன்ன செய்த முதலீடுகள்ல ஆதாயம் உண்டாகுது. நவீன பொருட்களை வாங்குவீங்க. இதோட எதிர்பாராத பணவரவுக்குமே வாய்ப்பு இருக்கு. ஒட்டுமொத்தமா இந்த நாள்ல மகிழ்ச்சி நாளதான் இருக்கு. ஓகேவா? சோ எந்த விதத்திலும் குறை சொல்ல முடியாது. நடக்கிறதும் சரி, நடக்க போறதும் சரி, சாதகமா மாறும். வாழ்த்துக்கள்ங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்குனாக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அதிகாலையிலிருந்து நீராடி வீட்டுல கட்டாயம் நம்முடைய தெய்வங்களுக்கு எல்லாமே பூஜைகளை செய்து இந்த நாள் முழுக்க சிறப்பா இருக்கிறதுக்கு கந்த சஷ்டி கவசத்தோட இந்த நாளை தொடங்கி பாருங்க. எல்லா விதங்களும் வெற்றிகள் தொடரும். வேலும் மயிலும் துணை, வேலவனும் துணை. கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகேயா முத்துக்குமரா கருணை கடலே, கவலை இல்லாத வாழ்க்கைக்கு நீயே பொறுப்பு. நன்றிங்க. ஓம் சரவண பவ. உங்களுக்கு முருகப்பெருமானா பிடிக்கும்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் சரவண பவன்னு எழுதுங்க. இந்த நிமிஷத்துல இருந்து உங்களுக்குள்ள முருகப்பெருமானுடைய அருள் நிறைய போகுது. நன்றிங்க.